Start. Okay, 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 okay. Super. மிக அருமையாக இழுத்துக் கொண்டிருக்கிற அருமையான வெற்றி. இளம் சிங்கங்கள் திருமணமான ஆண்களை இழுத்து தங்களது முதல் வெற்றியை பதிவு செய்துள்ளன. சாய்வான பகுதி வெற்றி திருமணமான ஆண்களுக்கு கிடைக்கவில்லை. திருமணமாகாத ஆண்கள் வெற்றியை பதிவு செய்துள்ளன. 1-1, மூன்று போட்டிகளில் இறுதிப் போட்டி, இறுதி சுற்று அருமையாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் யார் வெற்றி பெறுவார் என்று கணிக்க முடியவில்லை. இரண்டு முறை திருமணமான ஆண்கள் வெற்றி கோப்பையை பெற்றுள்ளன. இந்த முறை அவர்களுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அருமையான போட்டி மிக அருமையாக நடந்து கொண்டிருக்கிறது. இளச்சிங்கங்கள் இழுத்துக் கொண்டிருக்கின்றன, முரட்டு சிங்கங்கள் விளையாடி கொண்டிருக்கின்றன. அருமையான போட்டி. இரு தரப்பினரும் ஓகே, ரெடியா? சட்டிகளை பாருங்கள். ரெடியா? திருமணமாகாத ஆண்கள் ரெடியா? ரெடி? சட்டிகளை பாருங்கள். 1-1 என்ற மூன்று போட்டிகளில் 1-1 என்ற வெற்றியை பதிவு செய்துள்ளன. இன்னும் ஒரு சுற்று உள்ளது. பார்ப்போம். விறுவிறுப்பு பஞ்சமில்லை. ரெடியா? Okay, okay. Ready, start. 1, 2, 3. அருமையான போட்டி. அருமையான போட்டி.